முருங்கைக்கீரை சாம்பார் செய்கிறது எப்படின்னு சிம்பிளாக சொல்லித்தரப்போகிறேன். முருங்கைக்கீரையை நல்லா சுத்தம் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். அடுப்பில் சாம்பார் வைக்கிற பாத்திரம் ஒன்று வச்சு அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இதில் சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், உப்பு, பருப்பு வேக வச்சது, இது புளித்தண்ணி, புளி கரைச்சது, ஒரு தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய். இதுக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஷேப்பில் நறுக்கிக்கணும். தக்காளியை பொடியை நறுக்கலாம், சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி மெல்லிசாக நீட்டமாக நறுக்கிக்கோங்க. இந்த மாதிரி கொதிக்கிறப்போ இந்த வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டுடணும். இந்த முருங்கைக்கீரை சாம்பாருக்கு வந்து உப்பு, புளிப்பு, காரம் மூணுமே வந்து ரொம்ப கம்மியாக தான் சேர்க்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த பருப்பை சேர்க்குறேன், வேக வச்ச துவரம்பருப்பு. இதுலேயே ஒரு 3 கரண்டி புளி கரைசலும் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சாம்பார் கொதிக்கும்போது இந்த சுத்தம் பண்ணி வச்ச முருங்கைக்கீரையை போடணும். மாங்காய் இருந்தால் இந்த முருங்கைக்கீரை சாம்பாரில் மாங்காயும் சேர்த்துக்கலாம். கீரை சாம்பாரில் மாங்காய் போடுறதா இருந்தால் புளி தண்ணி ஊற்றாமல் ரொம்ப கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கணும் புளியை. தாளிப்புக்கு எப்பவும் போல் கடுகு, சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தாளித்து இதில் மேலே கொட்ட வேண்டியதுதான். இதுக்கு கருவேப்பிலை சேர்க்க வேண்டாம். கீரை சாம்பாருக்கு கருவேப்பிலை தாளிக்க வேண்டாம். கொத்தமல்லி இதெல்லாம் போட வேண்டியதில்லை, ஏன்னா கீரை போட்டிருக்கிறதுனால. எண்ணெய் சூடு ஏறினோன்னு இந்த கடுகு, ஜீரகம், வெந்தயம் இதெல்லாம் தாளிச்சிட்டு கொஞ்சமாக பெருங்காயம் தாளித்து எடுத்து அவ்வளோதான். முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி. ஆனால் மற்ற காயெல்லாம் வந்து போடும்போது, காய் சாம்பார் வைக்கும்போது காயை வெந்ததுக்கப்புறம் தான் புளி ஊற்றணும்.